மூன்றாயிரம் கோடி இந்தியா கையில் எடுக்கும் பாகுபலி ஆயுதம். சீனா பாகிஸ்தானுக்கு தரமான செக். அரசு நடத்துற பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்துக்கிட்ட இருந்து five hundred Invar anti tank guided missile அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ராணுவ டேங்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஏவுகணைகளை கொள்முதல் செய்ய பாதுகாப்பு அமைச்சகம் ஆர்டர் வெளியிட்டிருக்கு. இதோட விலை ரெண்டாயிரம் கோடியில இருந்து மூணாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. அமெரிக்கா, ரஷ்யா மாதிரி இந்தியா தன்னோட பாதுகாப்பு துறைக்கு பல ஆயிரம் கோடிகளை செலவு செய்ய இருக்கு. இது வரைக்கும் இந்தியா தன்னோட ஜிடிபியில ரெண்டு சதவீதம் மட்டுமே பாதுகாப்பு துறைக்கு செலவு செஞ்சது. இனி கூடுதலா இந்தியா பாதுகாப்பு துறைக்கு செலவு செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வரக்கூடிய ஜூன் ஜூலை மாதங்கள்ல துணை பட்ஜெட் மூலம் இந்த கூடுதல் தொகை வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மூலமா ஒட்டுமொத்த பாதுகாப்பு ஒதுக்கீடு ஏழு லட்சம் கோடியை தாண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. போன பிப்ரவரி ஒன்றாம் தேதி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு பட்ஜெட்ல ஆயுதப்படைகளுக்கு ஆறு புள்ளி எண்பத்தி ஓரு லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த வருஷ ஒதுக்கீடு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாவது வருஷத்துல ஆறு புள்ளி இருபத்தி ரெண்டு லட்சம் கோடியா இருந்ததை விட ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் அதிகம். இப்போ அதிகரிக்கப்பட்ட பட்ஜெட் ஒதுக்கீடு அடுத்த கூட்டத்தொடர்ல அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர்ல இதுக்கான ஒப்புதல் கோரப்படும். ஆராய்ச்சி மேம்பாட்டிற்கு ஆயுதங்கள், வெடிமருந்துகள் அப்புறம் பிற தேவையான உபகரணங்களை வாங்குறதுக்கு இந்த கூடுதல் நிதி ஒதுக்கப்படும். அதே மாதிரி அவசர தேவைகளுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் இல்லாம தொகை ஒதுக்கீடு செய்யவும் அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் அரசு நடத்தக்கூடிய பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்துக்கிட்ட இருந்து five hundred Invar anti tank guided missile அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ராணுவ டேங்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஏவுகணைகளை கொள்முதல் செய்ய பாதுகாப்பு அமைச்சகம் ஆர்டர் வெளியிட்டிருக்கு. எதிரி நாட்டு டேங்கர்களை தாக்கி அழிக்கக்கூடிய வகையில மத்திய அரசு இந்த ஏவுகணைகளை வாங்க முடிவு செஞ்சிருக்கு. இது ஒரு டேங்க்ல இருந்து ஏவக்கூடிய ஏவுகணையாகும். மொத்தமா ஐநூறு ஏவுகணைகளை வாங்க இருக்காங்க. ஏற்கனவே இதை இந்திய ராணுவம் பயன்படுத்திட்டு வருது. இந்திய ராணுவ படைக்கு இது முக்கிய பாதுகாப்பை வழங்கும் நிலையில இந்த கொள்முதல் கூடுதல் பலத்தை வழங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் பிரம்மோஸ் ஏவுகணையோட மேம்பட்ட புதிய மாடலை கூட்டா தயாரிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகளை இந்தியாவும் ரஷ்யாவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் அப்புறம் அதை தொடர்ந்து நடந்த பாகிஸ்தானுடனான மோதல்ல பிரம்மோஸ் ஏவுகணை திறம்பட பயன்படுத்தப்பட்டதை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. அதிக திறன் கொண்ட புதிய மாடல் பிரம்மோஸ் ஏவுகணைக்கு ரஷ்யாவுக்கு இந்தியா முழு தொழில்நுட்ப ஒத்துழைப்பை வழங்கியிருக்கு. புதுதில்லிக்கும் மாஸ்கோவுக்கும் இடையில ஆரம்ப பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே நடந்திருக்கு அப்படின்னும் தகவல் வெளியாயிருக்கு. பிரம்மோஸ் ஏவுகணையோட வரம்ப எட்நூறு கிலோமீட்டரா விரிவுபடுத்துறதுல இந்தியா ஆர்வம் காட்டிட்டு வருது. இதுக்கான ஆராய்ச்சிகளும் நடந்துட்டு வருது. ஏற்கனவே முதற்கட்ட சோதனை வெற்றிகரமா நடத்தப்பட்டுச்சு. இதோட எடையை குறைக்கிறது, தூரத்தை அதிகரிக்கிறது, விமானத்திலிருந்து ஏவக்கூடிய வகையில சின்ன வகைகளை உருவாக்குறது அப்படின்னு பிரம்மோஸ் ஏவுகணையோட மேம்பட்ட புது மாடலை கூட்டா தயாரிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகளை இந்தியாவும் ரஷ்யாவும் ஆரம்பிச்சிருக்காங்க.